திருச்செந்தூர் கும்பாபிஷேக திருநாளை முன்னிட்டு சாமி ஆதிமூலம் அவர்கள் சிறப்பான முறையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு மூலிகை திருநீர் தயாரித்து பக்தர்களுக்காக விநியோகம் செய்வதற்காக அனைத்து நண்பர்களும் ஆன்மீக நண்பர்களும் பேக் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த முருகப்பெருமானுடைய கும்பாபிஷேக விழாவில் இந்த மூலிகை திருநீரை பழனியிலிருந்து இருக்கின்ற ஆதிமூலம் ஐயா அவர்கள் சிறப்பான முறையில் இந்த திருநீரை தயாரித்து பக்தர்களுக்கு தருவதற்காக சிறப்பான முறையில் இந்த திருநீர்களை பேக்கிங் செய்துகின்ற பணி தொடங்கி சிறப்பான முறையில் ஒரு வாரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. 7/7 கும்பாபிஷேகம் அன்று பக்தர்களுக்கு இந்த திருநீர்களை வழங்க இருக்கின்றார்கள். இந்த திருநீர் அற்புதமான மூலிகையில் தயாரிக்கப்பட்ட அற்புதமான திருநீர். இந்த திருநீரினுடைய மகிமை அனைத்து நோய்களையும் தீர்க்கும். நமக்கு இருக்கின்ற மன அழுத்தங்கள் மற்றும் எவ்வளோ ப்ராப்ளங்கள் இருந்தாலும் இது அனைத்து பிரச்சனைகளையும் சால்வ் செய்கின்ற இந்த மூலிகை திருநீர் நமக்கு தயாரித்து ஆதிமூலம் ஐயா அவர்கள் பழனியிலிருந்து இந்த அற்புத கருமருந்தை நமக்கு தர இருக்கின்றார்கள். அனைவரும் கலந்து கொண்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆதிமூலம் ஐயா அவர்கள் இந்த திருநீரை பேக் செய்து திருச்செந்தூரிலே முருக பக்தர்களுக்கு தருவதற்காக இந்த சிறப்பு வழிபாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். ஐயனுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் குமரனுக்கு அரோகரா என்று கோஷமிட்டு பக்தர்கள் உட்கார்ந்து இந்த திருநீர் பேக்கிங்களை சிறப்பான முறையில் அனைத்து பக்தர்களுக்கும் சென்றுகின்ற இந்த மகிழ்ச்சியோடு பேக் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது அனைவருக்கும் முருகனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். பவானி சங்கமேஸ்வரர் திருக்கோயிலிலிருந்து இந்த பக்தர்கள் அங்கே இது சிறப்பான முறையில் பேக் செய்து அனைவருக்கும் இந்த திருநீர் சென்றடையும் வகையில் சுவாமி ஆதிமூலம் அவர்கள் சிறப்பான முறையில் இந்த மூலிகை திருநீரை வழங்கி முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று சுமார் 2 லட்சம் பேக்கெட்களை நம் அனைவருக்கும் தர இருக்கின்றார். இதில் பல லட்சங்கள் செலவு செய்து உபயமாக ஆதிமூலம் ஐயா அவர்கள் இந்த திருநீர் பேக்குகளை அனைவருக்கும் சென்றடைய சிறப்பான முறையில் இந்த மூலிகை திருநீரை வழங்கியிருக்கின்றார்கள். சித்தர்கள் போற்றுகின்ற இந்த வழிபாடு அனைவருக்கும் இந்த மூலிகை திருநீர் கிடைக்கணும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா என்றாலே ஓடிவரும் செந்தில் குமரருக்கு, செந்தில் ஆண்டவருக்கு இந்த அற்புத மூலிகை திருநீர் பழனியிலிருந்து திருச்செந்தூருக்கு காணிக்கையாக தர இருக்கின்ற இந்த திருநீர் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும். அற்புத காட்சி தருகின்ற நம் செந்தில் ஆண்டவருடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.